Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். அனுரவின் யாழ் விஜயம் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக பரபரப்பு, குவிக்கப்பட்ட காவல்துறை. வடக்கில் அதிகரிக்கவுள்ள தொழில் வாய்ப்பு, ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். யாழில் கடவுச்சீட்டு அலுவலகம் திறக்க ஜனாதிபதி அனுமதி. யாழில் மக்களுக்கு ஜனாதிபதி அனுர அளித்த வாக்குறுதி. மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு தொகை சம்பா அரிசி மீட்பு. வவுனியாவில் இளைஞர் குழு தாங்க முடியாத அட்டகாசம். வடக்கில் கொட்டி கிடக்கும் அரசு வேலை வாய்ப்புகள், ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. இன்று முதல் கொழும்பு யாழ் இரவு தபால் ரயில் சேவை. தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று ஆரம்பமாகியுள்ளது. குறித்த போராட்டமானது வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகள் ஒன்றியத்தினால் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதன்போது போராட்டக்காரர்கள் பல்வேறு பதாதைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பி வருகின்ற நிலையில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு போராட்டத்தை கட்டுக்குள் கொண்டுவர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு விஜயத்தை மேற்கொண்டுள்ளதுடன் யாழ் மாவட்ட செயலகத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் கலந்து கொண்டுள்ளார். இதேவேளை குறித்த கலந்துரையாடல்களில் புதிய அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் முக்கிய அமைச்சர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டுள்ளனர். வடமாகாணத்தில் புதிய மூன்று கைத்தொழில் மையங்களை அமைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழில் குறித்த கைத்தொழில் மையங்களை காங்கேசந்துறை, பரந்தன் மற்றும் மாங்குளம் ஆகிய பகுதிகளில் நிறுவுவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெறும் மாபெரும் ஒன்று கூடல் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவரை மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புலம்பெயர் நாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு இந்த திட்டங்களில் முதலீடு செய்யுமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இந்த கைத்தொழில் மையங்களை அமைப்பதன் மூலம் வடமாகாணத்தில் உள்ள இளைஞர் யுவதிகளுக்கான வேலை வாய்ப்பையும் பெற்றுக்க முடியும் எனவும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறக்க உத்தியோகபூர்வ அனுமதியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ்ப்பாணம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்ற செயலர் கேட்போர் கூடத்தில் வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு இன்று ஆரம்பமாகியது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இரண்டு வாரமாக நாடளாவிய ரீதியில் தடைப்பட்ட கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்த ஜனாதிபதி மேலும் யாழ் மாவட்டத்திலும் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். கடவுச்சீட்டு அலுவலகத்தை யாழ் மாவட்ட செயலகத்தில் திறப்பதற்கு வழிவகைகள் எதுவும் இருக்கிறதா என யாழ்ப்பாண மாவட்ட செயலக மாவட்ட பதில் அரசாங்க அதிபரை மா பிரதீபனிடம் ஜனாதிபதி வினவினார். அதற்கு பதிலளித்த மாவட்ட பிரதீபன், எமது மாவட்ட செயலகத்தில் இந்த இடப்பற்றாக்குறை இருக்கிறது. இருப்பினும் வடக்கு மக்களுக்கு தேவையான ஒரு விடயமாக கடவுச்சீட்டு அலுவலகம் காணப்படுவதால் அதற்கான இடத்தை ஒதுக்குவது குறித்து ஆலோசிக்கலாம். மேலும் கூட்டத்தில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க, கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, ஜே ராஜீவன், இளங்குமரன், ராமநாதன் அர்ஜுனா, வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், திணைக்கள தலைவர்கள், பணிப்பாளர்கள், பதவி நிலை உத்தியோகத்தர்களும் கலந்து கொண்டனர். வடக்கில் நிலவும் காணி பிரச்சினையை மீளாய்வு செய்து மக்களிடம் காணிகளை மீள ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு மக்களின் காணிகள் மக்களுக்கே சொந்தமாக இருக்க வேண்டும். அபிவிருத்தி நோக்கங்களுக்காகவோ அல்லது பாதுகாப்பு காரணங்களுக்காகவோ அரசாங்கம் நாட்டின் எந்த இடத்திலும் நிலங்களை கையகப்படுத்த முடியும் என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அந்த காணிகளுக்கு பதிலாக மற்ற காணிகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை யாழ்ப்பாண மக்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு திட்டத்திற்காக யாழ்ப்பாண ஜனாதிபதி மாளிகை முழுமையாக விடுவிக்க தயாராக உள்ளது என்றும் அதற்காக பொருத்தமான திட்டங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுர அதன் போது தெரிவித்துள்ளார். மேலும் போரினால் இடம்பெயர்ந்த குடும்பங்கள் இன்னும் வடக்கு மாகாணத்தில் இருப்பதாக தகவல்கள் கிடைத்துள்ளதால் அது குறித்து விசாரித்து விரைவான முடிவுகளை எடுக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணித்துள்ளார். வெல்லம்பிட்டி சேதவத்தை பகுதியில் உள்ள களஞ்சிய சாலையில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இரண்டு லட்சம் கிலோகிராம் சம்பா அரிசி மீட்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட தேடுதலின் போது குறித்த அரிசி தொகை கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த அரிசி இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அரிசி தொகை கடந்த வருடம் ஜனவரி மாதம் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தது. இதன்படி அரிசி இறக்குமதி செய்ய தனியார் பிரிவினருக்கு அனுமதி வழங்குவதற்கு முன்னதாக இறக்குமதி செய்யப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. வவுனியா கற்குழி பகுதியில் இளைஞர் குழு வீதியால் சென்றவர்களை வழிமறித்து வாள் மற்றும் பொழுகளால் தாக்கி அவர்களிடம் பணம் பறித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் போலீசாரின் அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு அறிவித்தும் அவர்கள் வரவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது.
வவுனியா மகா வித்தியாலயம் முன்பாக உள்ள வீதி மற்றும் கட்குழி செல்லும் வீதி என்பவற்றில் மது போதையில் வாள்கள் பொழுகளுடன் நின்ற இளைஞர் குழு ஒன்று குறித்த வீதிகளில் கற்களை போட்டும் போத்தல்களை உடைத்தும் வீதியால் சென்றவர்களை வழிமறித்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி படம் பறித்துள்ளனர். இதன்போது இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டவர்கள் போலீசாரின் அவசர தொலைபேசி இலக்கமான நூற்றி ஏழுக்கு அழைப்பு எடுத்து அறிவித்த போதும் போலீசார் வரவில்லை எனவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். வடக்கு மாகாணத்தில் அரசு வேலைக்கு முப்பதாயிரம் வெற்றிடங்கள் உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் ஒன்றை இன்றைய தினம் ஜனாதிபதி மேற்கொண்டிருந்த போது இதனை தெரிவித்துள்ளார். குறிப்பாக காவல்துறை திணைக்களத்தில் அதிகளவான வேலைவாய்ப்புகள் உள்ளதாகவும் தமிழ் மொழி மூல காவல்துறை உத்தியோகத்தர்களுக்கு வெற்றிடங்கள் காணப்படுவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் காவல்துறை வேலைக்கு இளையோர் இணைய முன்வர வேண்டும் என வலியுறுத்திய ஜனாதிபதி அனுர தமிழ் இளைஞர் யுவதிகள் சேவையில் இணைய வந்தால் ஒன்பதாயிரம் பேர் வரை ஆட்சேர்ப்பு செய்ய நடவடிக்கை எடுக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அதற்கு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இளையோரை காவல்துறை வேலையில் இணைக்க ஊக்கப்படுத்த வேண்டும் எனவும் ஜனாதிபதி தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு கோட்டை மற்றும் காங்கேசன்துறைக்கு இடையிலான தினசரி இரவு தபால் ரயில் சேவைகள் இன்று முதல் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தினமும் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்தில் இருந்து இரவு எட்டு மணியளவில் புறப்படும் தபால் ரயில் மறுநாள் அதிகாலை நான்கு முப்பத்தைந்து மணியளவில் காங்கேசன்துறை ரயில் நிலையத்தை வந்தடையும். அதேபோன்று காங்கேசன்துறை ரயில் நிலையத்தில் இருந்து இரவு எட்டு மணியளவில் புறப்படும் புகையிரதம் மறுநாள் அதிகாலை நான்கு நாற்பது மணியளவில் கொழும்பு கோட்டையை சென்றடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.